வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் புத்தர் Creation Channel. இன்னைக்கு நான் சொல்ல போறது நீங்க வாழ்க்கையில மறந்துட்டு இருக்கும் ஒரு உண்மை. நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் கத்துக்க முடியாது. ஆனா சில விஷயங்களை கத்துக்கணும். இல்லனா நம்ம வாழ்க்கையே கடினமா மாறிடும். எத்தனை பேருக்கு தெரியுமா வெற்றிகரமான வாழ்க்கைன்னு சொல்லப்படுறது என்னன்னு? அது பெரிய கார்ல போவது, பெரிய வீட்ல வாழ்வது அல்ல. அது மன அமைதியோட வாழ்வது. அந்த அமைதி நம்ம கையில வரணும்னா ரெண்டு விஷயத்தை மட்டும் வாழ்க்கை முழுக்க நினைச்சு காப்பாத்தணும். அதுதான் மதிப்பு, Respect, எல்லை, Limits. இந்த இரண்டு விஷயத்தை காப்பாத்துறவன வாழ்க்கை முழுக்க பெருமையோட இருப்பான். 1, யார்கிட்டையும் ரெண்டு தடவை மேல கால் பண்ணாத. ஒரு தடவை கால் பண்ணு, பதில் இல்லைன்னா பரவாயில்லை. ரெண்டாவது தடவை பண்ணு, அது நம்ம கர்டசி. ஆனா மூன்றாவது தடவை பண்றது அது நம்ம மதிப்பை குறைக்கும். நீ ஒரு நிமிஷம் நினைச்சுப்பார், நீ ஒருவரை தொடர்ந்து அழைக்கிற, அவர் உன்னை கவனிக்கல, பதில் சொல்லல. அந்த நேரத்துல உனக்கு என்ன தோணும்? அதே ஃபீலிங் அவருக்கும் வரும் ப்ரோ. அந்த சைலன்ஸ் தான் ஆன்சர். யாரும் பிஸி இல்ல, உனக்காக டைம் எடுக்கணும்னு அவர்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. அதனால ரிஸ்பாண்ட் இல்லைன்னா விட்டுடு. ஏன்னா உன் காலை புறக்கணிக்கிற இடத்துல உன் சைலன்ஸை அவர்கள் சம்டே தேடுவாங்க. நினைவில் வை, மீண்டும் மீண்டும் அழைப்பவன் தாழ்வை அடைபவன், மதிப்போட காத்திருப்பவன் உயர்வை அடைபவன். 2, யார்கிட்டையும் ரெண்டு தடவை மேல கெஞ்சாத. நம்ம வாழ்க்கையில சில சமயம் help தேவைப்படும். ஒருவரிடம் கேட்கலாம், அது தவறில்லை. ஆனா அதே விஷயத்துக்காக மூன்றாவது தடவை கெஞ்சுறது நம்ம மதிப்பை குறைக்கும். ஒருத்தர் உதவி பண்ணணும்னா ஒரே சொல்லில் பண்ணுவார். அவர் எக்ஸ்கியூஸ் சொல்லி போறார் என்றால் அந்த இடத்துல நம்ம டிக்னிட்டி காப்பாத்தணும். கெஞ்சுற ஒவ்வொரு தடவையும் நம்ம மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமா குறையும். அது நம்ம மனசை பலவீனப்படுத்தும். உண்மையான மனிதன் யாரிடமும் கெஞ்ச மாட்டான். அவன் கடவுளிடம் நம்பிக்கை வச்சு உழைப்பான். அவன் காத்திருப்பான் கடவுள் தரும் நேரத்துக்காக. ஏன்னா ப்ரோ, நாம் கெஞ்சணும்னு நினைச்சவங்க நாளை நம்ம வெற்றிய பாதையில கால் வைக்க முடியாது. மூன்றாவது, யார்கிட்டையும் ரெண்டு தடவை மேல கடன் வாங்காத, கொடுக்காத. கடன் வாங்குறது அது ஒரு சங்கிலி மாதிரி. நம்ம கையில தானா கட்டிக்கிறோம், ஆனா அவ்வளவு எளிதா திறக்க முடியாது. ஒரு தடவை சிச்சுவேஷனுக்காக வாங்கலாம், ஆனா அதையே ஹேபிட் ஆக்கிட்டா வாழ்க்கை முழுக்க அந்த செயின்ல தான் அடைஞ்சு போவோம். அதே மாதிரி யாருக்கும் மீண்டும் மீண்டும் கடன் கொடுக்காதே. ஏன்னா ஒரு ட்ரூத் சொல்லட்டா, கடன் கொடுத்தா நம்ம பணத்தையும் இழக்கிறோம், நண்பரையும் இழக்கிறோம். நீ கடன் கொடுத்து அந்த நபர் மாறிட்டாரு, அவாய்ட் பண்றாரு, கான்டாக்ட் இல்லைன்னா அதுதான் லெசன். அந்த பெயின் உன்னை சுயம்பலமாக்கும். பணம் போயிடலாம் ப்ரோ, பரவாயில்ல. ஆனா நம்பிக்கை போச்சுன்னா அது திரும்ப வராது. 4, யார்கிட்டையும் ரெண்டு தடவை மேல பொய் சொல்லாத. பொய் சொல்றது சில நேரம் ஈஸியே இருக்கும். ஆனா அந்த பொய் ஒரு நாள் நம்மையே நாசம் பண்ணும். ஒரு தடவை பொய் சொல்லி எஸ்கேப் ஆகலாம், ஆனா அதுக்கு விலை நம்ம நம்பிக்கை.
மீண்டும் அதையே ரிப்பீட் பண்ணினா உன்னை யாரும் நம்ப மாட்டாங்க. உண்மையா வாழ்றவன வாழ்க்கையில சில தடை வரும், சிலர் விட்டு போவாங்க. ஆனா இறுதியில் கிடைப்பது மன அமைதி. அதை எந்த பணத்தால வாங்க முடியாது. நினைவில் வை ப்ரோ, பொய்யால வெற்றி பெறலாம், ஆனா அந்த வெற்றி நீண்ட நாள் நிலைக்காது. 5. யார்கிட்டையும் 2 தடவை மேல advice பண்ணாத. advice பண்றது நல்ல விஷயம்தான், ஆனா எல்லாருக்கும் தேவையில்லை. யாராவது உன்னிடம் கேட்டா சொல்லு. ஆனா கேட்காமலே சொல்றது அது அவர்கள் கண்ணில இரிட்டேட்டிங்கா இருக்கும். ஒரு தடவை சொல்லு, ரெண்டாவது தடவை சொல்லு, மூன்றாவது தடவை சொல்லாதே. ஏன்னா அதுக்கப்புறம் அவர் கேட்க மாட்டார், அவ்வளவுதான். நீ உன் வாழ்க்கையால எடுத்துக்காட்டு கொடு ப்ரோ. உன்னை பார்க்கிறவங்க தான் கத்துக்கட்டும். அதுதான் பெரிய இம்பாக்ட். advice சொல்றவனை பேசுறான், எடுத்துக்காட்டு கொடுக்கறவனை இன்ஸ்பயர் பண்றான். 6. யார்கிட்டையும் 2 பேரை விட்டு கொடுக்காத. அப்பா அம்மா. இப்போ உலகம் வேகமா போகுது. நாம வேலை, மொபைல், சமூக ஊடகங்களில் பிஸி. அப்பா அம்மா பேசுறதுக்கே நேரம் இல்ல. ஆனா ப்ரோ, அந்த 2 பேர் தான் நம்ம வாழ்க்கையோட அடித்தளம். அப்பா உன் கஷ்டத்தை கண்டு மனசுக்குள்ள அழுவார், ஆனா வெளியில ஸ்ட்ராங்கா நிப்பார். அம்மா, நீ சிரிச்சா அவள் சந்தோஷப்படுவா, நீ சோகப்படுறா அவள் மனசு உடையும். நீ எவ்வளோ பெரியவனானாலும் அவங்கள மறந்துட்டா அந்த உயரம் வேஸ்ட். அவர்கள் பிளஸ்ஸிங் தான் நம்ம வாழ்க்கையில லக்கி சாரும். அந்த 2 பேரை விட்டு கொடுக்காதே. யாரோ ஒருத்தருக்காக, யாரோ ஒரு ஈகோக்காக அப்பா அம்மா மனசை காயப்படுத்தாதே. அவங்களோட ஆசீர்வாதம் இல்லாத வெற்றி வெற்றி இல்ல ப்ரோ, அது வெறுமை. ஏழாவது, யார்கிட்டையும் உனக்கு 2 தடவை மேல advice பண்ற மாதிரி நடந்துக்காத. யாராவது உனக்கு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருந்தா அதுக்கு அர்த்தம் நீ உன் வாழ்க்கைய சரியா நடத்தலன்னு. அந்த நேரத்துல சிந்தி, நான் ஏதோ தவறா செய்றேனா? அந்த தாட் வந்தா அதுவே குரோத்துக்கு ஆரம்பம். வாழ்க்கை டீச்சர் மாதிரி ப்ரோ, ஃபெயில் பண்ணும், சிரிக்க வைக்கும், அழ வைக்கும், ஆனா கத்துக்க வைக்கும். தவறினா பரவாயில்லை, ஆனால் அதிலிருந்து லெசன் எடுக்காம இருந்தாதான் தவறு. நண்பர்களே, வாழ்க்கையில எல்லாமே நம்ம கண்ட்ரோல்ல இல்ல. ஆனா நம்ம மதிப்பு என் எல்லை நம்ம கையில்தான். இந்த 7 விஷயத்தை ஃபாலோ பண்ணினா உன் வாழ்க்கை பீஸ்ஃபுல், confident, பவர்ஃபுல் ஆகும். யாரிடமும் கெஞ்சாதே, யாரையும் தாழ்த்தாதே, யாரையும் துறக்காதே. உன்னை மதிப்பு காப்பாத்து, வாழ்க்கை உன்னை உயர்த்தும். அவனவன் நேரம் வரும், உன் நேரத்தையும் யாராலும் தடுக்க முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி உண்மைய பேசுற மோட்டிவேஷன் வீடியோஸ் வர புத்தர் Creation சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாழ்க்கை கடினம்தான், ஆனா தைரியமா, மதிப்போட, எல்லையோட நடந்தா கடினம் கூட.